பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்த நிலையில் கடந்த வாரம் மக்களவையில் புதிய எம்பிக்கள் பதவியேற்றுக் கொண்டனர்.
मैं नरेंद्र दामोदर दास modi, जो लोकसभा का सदस्य निर्वाचित हुआ हूं, ईश्वर की शपथ लेता हूं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा। मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगा तथा जिस पद को मैं ग्रहण करने वाला हूं उसके कर्तव्यों का श्रद्धापूर्वक निर्वहन करूंगा।
मैं कंगना रनौत, जो लोकसभा की सदस्य निर्वाचित हुई हूँ, ईश्वर की शपथ लेती हूँ कि विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगी। मैं भारत की प्रभुता और अखंडता क्षुण्ण रखूंगी तथा जिस पद को मैं ग्रहण करने वाली हूँ उसके कर्तव्यों का श्रद्धापूर्वक निर्वहन करूंगी।
அவர்கள் பதவியேற்கும் பொழுது தாங்கள் சார்ந்த கொள்கை மற்றும் தலைவர்களின் பெயர்களை குறிப்பிட்டு வாழ்க என்று முழக்கங்களை எழுப்பியிருந்தனர்.
மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தாசுமதி என்ற தமிழச்சி தங்கப்பாண்டியன் எனும் நான் சட்டபூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின் பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகின்றேன். வாழ்க தமிழ், வளர்க முத்தமிழறிஞரின் புகழ், வாழ்க தலைவர் தளபதி, வாழ்க தமிழ் திருநாடு.
தமிழ்நாட்டின் எம்பிக்கள் தமிழில் உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு பதவியேற்றனர்.
கனிமொழி கருணாநிதி எனும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
அதேபோன்று மற்ற மாநில எம்பிக்கள் தங்களது தாய்மொழி அல்லது ஹிந்தியில் உறுதிமொழி ஏற்றனர்.
ईश्वर की शपथ लेती हूँ कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगी। मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगी तथा जिस पद को मैं ग्रहण करने वाली हूँ उसके कर्तव्यों का श्रद्धापूर्वक निर्वहन करूंगी।
உறுதிமொழி பின்னர் அவர்கள் எழுப்பிய முழக்கங்கள் தற்போது சர்ச்சையாகியுள்ளது.
जय फ़लस्तीन, तकबीर, अल्लाहु अकबर।
ஹைதராபாத் எம்பியான அசாதுதீன் ஓவைசி பதவியேற்கும் பொழுது எழுப்பியிருந்த முழக்கம் பெரும் பஞ்சாயத்தை கிளப்பியிருக்கிறது.
नहमदुहु व नुसल्ली अला रसूलिल करीम, अम्मा बाद, फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मैं असदुद्दीन ओवैसी, जिसे लोकसभा का रुकन मुंतखब किया गया है, अल्लाह के नाम से हल्फ उठाता हूँ कि मैं भारत के आइन पर जो क़ानून के बमुजब तय पाया है एतक़ाद रखूँगा, उसका वफ़ादार रहूँगा। मैं भारत के इक़्तिदार आला और सालिमियत को बरकरार रखूँगा और जिस ओहदे को मैं संभालने वाला हूँ इसके फ़राइज़ और वफ़ादारी से अंजाम दूँगा। जय भीम, जय मीम, जय तेलंगाना, जय फ़लस्तीन, तकबीर, अल्लाहु अकबर।
இதற்கு பாஜக எம்பிக்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். ஜெய் பாலஸ்தீனம் என்று முழங்கியதற்காக அசாதுதீன் ஓவைசியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாஜக தலைவர்கள் வலியுறுத்த தொடங்கியுள்ளனர். பாஜகவின் தேசிய தகவல் தொழில்நுட்ப பிரிவின் ஒருங்கிணைப்பாளரான அமித் மாளவியா தற்போதுள்ள விதிகளின்படி பாலஸ்தீனம் குறித்து முழங்கியதற்காக அசாதுதீன் ஓவைசி தனது மக்களவை உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்படலாம் என்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். மறுபுறம் உத்தரப்பிரதேச பாஜக எம்பி சத்ரபால் சிங் ஜெய் ஹிந்து ராஷ்டிரா என கோஷமிட்டிருந்ததால் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர்.
मैं छत्रपाल सिंह गंगवार, जो लोकसभा का सदस्य निर्वाचित हुआ हूँ, ईश्वर की शपथ लेता हूँ कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूँगा। मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूँगा तथा जिस पद को मैं ग्रहण करने वाला हूँ उसके कर्तव्यों का श्रद्धापूर्वक निर्वहन करूँगा। जय हिंदू राष्ट्र, जय भारत।
Shri Arun Kumar Sagar.
இந்நிலையில் மக்களவை உறுப்பினர்கள் பதவியேற்கும் பொழுது முழக்கங்கள் எழுப்புவதை தடுக்கும் நோக்கத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மக்களவை உறுப்பினர் இந்திய அரசியலமைப்பின் மூன்றாவது அட்டவணையில் கூறியுள்ளபடி உறுதிமொழி ஏற்கும் பொழுது அதற்கு முன்னதாகவோ பின்னதாகவோ எந்த கருத்தையும் கூறக்கூடாது என்கிற புதிய விதி அமல்படுத்தப்படுவதாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா கூறியுள்ளார். இதன் மூலம் எம்பிக்கள் பதவியேற்கும் பொழுது முழக்கங்கள் எழுப்புவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருந்து பதவியேற்ற இருபத்தி இரண்டு திமுக எம்பிக்களில் பதிமூன்று எம்பிக்கள் வாழ்க உதயநிதி என்று கோஷமிட்டனர்.
மக்கள் சபையில் தேர்ந்தெடுக்கப்பெற்ற உறுப்பினராக துரைமுருகன் கதிரானந்த் என்னும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். தாய் தந்தைக்கு வணக்கம், நன்றி. வாழ்க தமிழ்நாடு, வெல்க திமுக, வாழ்க தளபதி, வருங்காலம் எங்கள் உதயநிதி.
மேலும் கள்ளக்குறிச்சி திமுக எம்பி Malaiyarasan, Arani M P Dharanivendhan, Tiruvannamalai M P C N Annadurai ஆகியோர் மக்களவையில் பதவியேற்ற போது வாழ்க பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு வாழ்க என கோஷமிட்டனர்.
சின்னசாமி நடராஜன் அண்ணாதுரை என்னும் நான் சட்டபூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பில் உண்மையான நம்பிக்கையையும் பற்றுதலையும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க டாக்டர் கலைஞர், வாழ்க எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார், வாழ்க எங்களின் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி, வாழ்க எங்கள் அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள். நன்றி.
கடைசியாக பதவியேற்ற தென்காசி திமுக எம்பி ராணி வாழ்க கனிமொழி, வாழ்க அமைச்சர் K K S S R Ramachandran என கோஷமிட்டார்.
Tenkasi மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் எனும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின் மீது உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க பெரியார், முத்தமிழ் க அறிஞர் தலைவர் கலைஞர், வாழ்க தலைவர் தளபதி, வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர், வாழ்க கவிஞர் கனிமொழி, வாழ்க எங்கள் அமைச்சர் K K S S R, வாழ்க தமிழ்நாடு, தமிழ் வெல்லும்.